சரி, சோதனைகள் எல்லா தரப்பினர்களுக்கும் ஏதோ ஒரு ரூட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். இதை எப்படி தாங்கிக்கிறது? நிம்மதியை இந்த உலகத்திலிருந்து ஸ்டார்ட் எடுத்துக்கலாம். பிரச்சனைக்கு கூலி மறுமையில் இருக்கி. ஆனால் இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை நல்லா யோசிங்க. இந்த உலகத்தில் மனுஷனுக்கு சோதனை வருது, அந்த சோதனைகளில் அழுது கொண்டே வாழ்கிறான். ஆனால் ஒரு mumin எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் சிரித்து கொண்டே சாகிறான். அதான் வித்தியாசமே. இந்த பலஸ்தீனில் மரணித்த மையத்துக்களை முகங்களை பார்த்தோன்னே என்னடா இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கு இந்த மையத்து. அவங்கள அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க, சாப்பாட்டுக்காக சிரிச்சுக்கிட்டே வராங்க, சிரிச்சுக்கிட்டே வராங்க. எவ்வளோ பெரிய ஒரு மனசு வேணும் அதுக்கு. என்ன காரணம்? என்ன காரணம்? ஏன் அப்படி இருக்கிறாங்க? அல்லா பிதிக்கிற லாய் தத்துமைன்னு இருக்கணும். இந்த மூமினால் மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு வேணும். வலியை உடம்பில் உள்ள நரம்புகள் காட்டும், ஆனால் அந்த வலியை இதே உடம்பில் உள்ள மனசு மறைக்கும். அதையெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு மனசு இந்த உடம்புக்குள்ள வரும். இது ஒரு சாதாரணமான ஒரு சைக்காலஜி. பிரசவ வலி தான் உலகத்திலேயே பெரிய வலி. உலகத்திலேயே ஆகப்பெரிய வலி பிரசவ வலி. அந்த வலியை மிஞ்சின ஒரு இன்பம் இருந்ததால தான் ஒரு பெண்ணு ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறா. இல்லாட்டி எல்லாரும் ஒன்றோட கட், இந்த வலியை இனி தாங்க மாட்டேன்பா. ஆனால் அந்த வலியை விட அந்த பாசமும் அந்த குழந்தையால் கிடைக்கிற சந்தோஷமும் அவங்களுக்கு ரொம்ப பெருசாகுது. அதனால் இன்னொரு வாட்டி செத்து பொழைக்க நான் தயார் என்று தான் கர்ப்பமாகிறார். சில தாய்மார்கள் எட்டு பிள்ளை பத்து பிள்ளைன்னு பெற்றுக்கிறாங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, அவ்வளோ மகிழ்ச்சி. சாதாரணமாக இந்த உலகத்திலே நம்ம பார்க்குறோம், வேதனைகளை தாங்குவதற்கு அதில் கிடைக்கக்கூடிய இன்பம் பெருசாகும் போது சர்வசாதாரணமாக தான் இல்லையா? இதைத்தானே இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. உனக்கு இந்த உலகத்தில் சோதனைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லிட்டான். அந்த சோதனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனசு இந்த இஸ்லாத்தில் கிடைக்கும். அதையும் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றான். அது எப்படிங்கிறது தெரியாதனால தான் சூசைட் பண்ற லெவலுக்கு இன்றைக்கு மனுஷன் போயிட்டு இருக்கிறான். எப்படிங்கிறது தெரியலை. எப்படி எப்படி இதை கொண்டு வர்றது? நாலு அடிப்படையில் பிரச்சனைகளை நாங்கள் தாங்கிக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தருது. நாலு அடிப்படை. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் இந்த நாலு முறைகளில் நாம் எந்த பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ளலாம். எவ்வளோ பெரிய தலையடியாக இருந்தாலும் அன்றைக்கு ரிலாக்ஸாக நிம்மதியாக தூங்கலாம். ஒரு ஆள் நிம்மதியாக தூங்குதுண்டா அவர் பிரச்சனைகளை அழகாக முகம் கொடுத்து தாண்டி போயிட்டு இருக்கார் அப்படின்ற அர்த்தம்.
அதை ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் என்று சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்காது. ஸ்ட்ரெஸ் ட்ரீட்மெண்ட் அப்படின்ற ஒரு வேர்டு வராது. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படி தான் வரும். பிரச்சனைகளை முகாமைத்துவம் செய்தல் அப்படி தான் வரும். ஒரே விஷயம் ரெண்டு பேருக்கு நடக்கும். ஒருத்தர் தூக்கம் இல்லாமல் தவிப்பார், ஒருவர் நிம்மதியாக தூங்குவார். ஒரே விஷயம்தான், ரெண்டு பேருக்கு ஒரே விஷயம் நடக்கும். ஒருத்தர் ஹலாஸ் ஹல் போனால் போகுது அப்படி போய் படுத்துருவான். இன்னொரு ஆள் இப்படி பார்த்துட்டாங்களே. சில ஆட்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு சலாம் சொன்ன அவர் சலாத்துக்கு மறுமொழி சொல்லலை, மனசை குடஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஏன் அவர் சலாம் சொல்லலை, எனக்கு ரொம்ப கஷ்டமே. படுத்த உமாவை எழுப்பி, உம்மா அம்மா ஏம்மா எனக்கு அவர் சலாம் சொல்லலை, அதுக்கு நான் என்னடி பண்ணேன், எனக்கு தூக்கம் வருதில்லை, அவருக்கு நான் என்ன செஞ்சேன், நான் என்ன அநியாயம் செஞ்சேன், ஏன் அவர் சலாம் சொல்ல மாட்டேங்கிறார், எனக்கு சலாம் சொல்லலை, அவர் என்னோட ஏதோ கோபமாக இருக்கிறார். அப்போ அந்த பிரச்சனையை இவங்க எதிர்நோக்க தெரியாமல் துடிக்கிறாங்க, தவிக்கிறாங்க, முடிவெடுக்க தெரியலை. அதே நேரத்தில் இன்னொரு ஆள் அப்படி சலாஞ்சனா போனால் ஒரே வார்த்தை, அவர் கவனிக்கலை போல, ஹலாஸ் அவர் கவனிக்கலை, ஏதோ சிந்தனையில் அவர் போயிருக்கிறார், போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விளக்கிட்டா? அப்போ பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள தெரியாதனால தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மனசில் நாலு அடிப்படை, நாலு அடிப்படையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் நம்ம தீர்த்துக்கலாம். இது இஸ்லாமிய Quran உடைய வசனங்களாலேயும் ஹதீதுகளாலேயும் நாம் எடுத்துக்கிறது தான். ரொம்ப சிம்பிள்.